அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள், சக்கரத்தாழ்வானுடைய ஜெயந்தி நாள். இந்த ஆனி மாதத்திலே தசமி திதி, சித்திரை நட்சத்திரம், அதுதான் சக்கரத்தாழ்வானுடைய ஜெயந்தி நாள். சுதர்சன ஜெயந்தி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இது ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய ராசி. நமக்கு வருகின்ற பகை, நமக்கு வருகின்ற நோய், நமக்கு வருகின்ற கடன்கள், இவற்றையெல்லாம் சொல்வது, குறிப்பிடுவது இந்த ஆறாவது ராசி. ருண ரோக அப்படின்னு சொல்லுவாங்க. ருண ரோக விரோதி அப்படின்னுட்டு இந்த மூன்று விஷயங்கள், பகை, கடன், நோய். இதுக்கு ஒன்று ஒன்று சம்பந்தமானது. நம்முடைய நோய் என்றாலும் கூட பகை தான். நமக்கு பகை நமக்கு வருகின்ற நோய் தானே. நம்முடைய கடன் பகையை சம்பாதித்து கொடுக்கும். அதனால் அதுவும் நமக்கு நோயை தரும். கடன் பட்டார் நெஞ்சம் போலன்னு சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி அது வேற விதமாக இருந்தாலும் கூட கடன் என்பது நம்முடைய மனதை நிம்மதி இல்லாமல் செய்யும். அப்போ நிம்மதி குறைவு ஏற்படுவது இந்த ஆறாவது ராசியால் தான். அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால், இந்த ருணம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? சக்கரத்தாழ்வாரை வழிபட வேண்டும். இப்போ ஒரு கேள்வி இருக்கும், எல்லா கோயிலையும் சக்கரத்தாழ்வாருக்கு சன்னதி இருக்குமா? இருக்கும். சிறிய அளவிலேயாவது சன்னதி பெரும்பாலான கோயில்களில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில், மதுரைக்கு பக்கத்தில் திருமோகூரில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு சன்னதிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மதுரையில் திருமாலிருஞ்சோலையில் இங்கெல்லாம் தனி சன்னதிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தலத்துக்கு உரிய சிறப்பு அந்த சன்னதிகளில் இருக்கும். அதுலேயும் திருமோகூர் சக்கரத்தாழ்வார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருப்பார் அவர். அதே மாதிரி சக்கரத்தாழ்வாருக்குன்னுட்டே பெருமாளே சக்கரத்தாழ்வாரா நம்ம நினச்சி வழிபட வேண்டிய கோயில் அப்படின்னு சொன்னால் சக்கரத்தாழ்வார் கோயில், சக்கரபாணி கோயில்னுட்டு கும்பகோணத்தில் இருக்குது. சார்ங்கபாணி சக்கரபாணின்னுட்டு. அவர் வில்லினுடைய அம்சம், இவர் என்ன அம்சம்? ஆழியினுடைய அம்சம். ஏன்னா பெருமாளுக்கே வந்து சக்கரத்தாழ்வார் பேர் தானே வச்சிருக்கிறாங்க. பெருமாளுக்கு என்ன பேர்? ஆழியான். ஆழியான் வண்ணமருள். ஆழியான்னாலே ஆழியை வைத்திருக்கக்கூடியவன். ஆழியை வைத்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு அந்த ஆழியான்னுட்டே பேர். அது பார்த்தீங்கன்னா 6 கோணத்தில் இருக்கும். ஷட்கோணம் என்று சொல்லக்கூடிய அருங்கோண சக்கரத்தின் நடுவில் திருநேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 கண்களுடன் அந்த மேலே தலையில் உச்சியில் பார்த்தீங்கன்னா அக்னி கிரீடம், அந்த அக்னி கிரீடம் இருக்கும். 16 கரங்கள், ஒவ்வொரு கரத்திலையும் ஒவ்வொரு ஆயுதங்கள், 16 திவ்யமான ஆயுதங்கள். இப்படி இருப்பார் சுதர்சன ஆழ்வார். அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, நேர் பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். ஒரு ஷட்கோண சக்கரத்தின் மத்தியிலே சக்கரத்தாழ்வாரும், பின்பக்கம் திரிகோணத்திலே அந்த சக்கரத்தினுடைய மத்தியிலே யோக நரசிம்மர் அல்லது ஜுவாலா நரசிம்மர். இவர்களை நாம் சேவிக்கலாம். இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து தான் இருப்பார்கள். அந்த சுதர்சன் வந்து எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், சூரியனை விட கோடி மடங்கு பிரகாசம் உடையவர். 1000 கோடி சூரிய பிரகாசம் உடையவர், வெற்றி வீரர். பெருமாள் என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றி கொடுப்பவர். பெருமாள் இந்த அடியாருக்கு நம்ம என்ன பண்ணணும், இவருக்கு உதவணும்னு நினைச்சா பெருமாள் நினைக்கிறதுக்கு முன்னாடியே போய் அவர் உதவிட்டு வந்துடுவாராம். நீங்கள் நினைச்சதை நான் செஞ்சிட்டேன்னுட்டு. அதனால தான் நம்ம போய் சுதர்சனரை வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு காரணம், இந்த அனவரதமும் அடியார்களை ரட்சிப்பதிலே முன்னிற்பவர். அதனால் நரசிம்மரோடு சேர்ந்த, அதனால தான் பெருமாள் அவர் கூடயே இருக்கிறார். நரசிம்மரோடு சேர்ந்த அந்த சுதர்சனரை சேவித்து சன்னதி வலம் வந்தால் நமக்கு 4 வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் 8 திக்குகளையும் வணங்கிய பலன் என்னவோ அந்த பலனும் 16 வகையான அருளும் கிடைத்துவிடும். அவருக்கு சுதர்சனர்னு பேர், சக்கரபாணின்னு பேர், சக்கரராஜன் என்று பேர், நேமின்னு பேர், தீரேன்னு பேர், ரதாங்கம்னு பேர். அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு இணையானவராம் இவர். பார்த்தீங்கன்னா பகவானுடைய எல்லா அவதாரத்திலையும் கூடவே இருப்பார். இப்போ பகவான் தசாவதாரம் எடுத்தார் இல்லையா, அவர் மச்சாவதாரம் எடுத்துக்கும் போது இந்த மச்சாவதாரம் அந்த பகவானுடைய பல்லாக இருந்தார். கூர்ம அவதாரம் எடுத்தார், அந்த மந்திரமலையை தூக்குனதே இவர் தான். வராக அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா கோரை பல்லாக இருந்தார். அப்புறம் நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது இந்த கூரிய நகங்களாலே அந்த இரணியனை கிழித்தெடுத்தவர். இந்த இரண்ய சம்ஹாரம் இந்த ஆயுதத்தால் தான் நடந்தது. சுதர்சனர் தான் அதை முன்னிருந்து செய்தவர். வாமன அவதாரத்திலே இந்த சுக்கிரர் தடுத்தார் இல்லையா, இவனுக்கு கொடுக்காதே அப்படின்னுட்டு. அந்த நீர் ஊற்றுகின்ற பொழுது இப்படி இருக்கும்போது அந்த நீர் விழுந்தாதானே நீ தார வார்ப்பேன்னுட்டு அதில் போய் அவர் அடைச்சிக்கிட்டார் ஒரு வண்டா போயிட்டு. அப்போ அந்த இடத்துல அவர் அந்த தர்பையில் பிரவேசித்திருந்தார். பரசுராம அவதாரத்தில் அந்த மழுவிலே பிரவேசித்திருந்தார். ராம அவதாரத்தில் ஜுவாலாமூர்த்தியாகி அந்த ராவணனுடைய படைகளை துவம்சம் செய்தார். கண்ணன் அவதாரத்தில் நினைச்ச நேரத்தில் வந்து கையில் அமர்வாராம். அப்படியெல்லாம் இருக்குது. அவருடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் இதெல்லாம் இருக்குது. இவருடைய காயத்ரி மந்திரத்திலையும் சொல்லலாம். ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவல்லாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாது. இது இந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லலாம். ஒரு வாழை இலை வந்து அரிசியை பரப்பி அதன் மீது செப்பு அல்லது வெள்ளிச்செம்பிலே நீர் நிரப்பி வைத்து மாவிலை தேங்காயெல்லாம் வைத்து அந்த கும்பத்திற்கு சந்தனம் குங்குமமிட்டு தொடுத்த பூவினை சுட்டி அலங்காரம் செய்து ஸ்ரீ சுதர்சன தேவதாம் தியாயாமி என்று சொல்லி பிராண பிரதிஷ்டை செய்து அந்த கும்பத்திலோ அல்லது படத்திலோ அல்லது யந்திரத்திலோ புஷ்ப அட்சதைகளெல்லாம் போட்டு அந்த ஆவாகனம் செய்யணும். பின்னாடி வந்து அந்த ஸ்ரீ சுதர்சன ஸ்வரூபஸ்ய பிராமணஸ்ய இதமாசனம் சகல ஆராதனை சொஜ்ஜிதம் என்று சொல்லி அந்த அட்சதையெல்லாம் இட்டு நிவேதனத்தை செய்து அந்த சுதர்சனரை வழிபட வேண்டும். அவருக்கு வைக்க வேண்டிய நிவேதனம் ரொம்ப முக்கியமாக எப்படின்னா மாம்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் இந்த மாதிரி எந்த பழங்களையும் வைக்கலாம். பால், தயிர், வெண்ணெயை வைக்கலாம், நெய்யை வைக்கலாம். தேன் ரொம்ப அவருக்கு பிடித்தமானது.
நிவேதனத்தில் சக்கரை பொங்கல் செஞ்சு அன்னைக்கு படைக்கலாம். அவல் பொறி வைக்கலாம். பக்கத்தில் நரசிம்மர் இருக்கிறதால வெள்ளை பானகம் வைத்து அதில் நம்ம ஏலக்காய் எல்லாம் போட்டு அந்த பானகத்தை அவருக்கு நிவேதித்து படைக்கலாம். இப்படி அந்த சுதர்சனரை வணங்கி வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.